அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் ரீசெண்டாக என்ன கேட்டாங்க அப்படின்னா, இந்த 9/1 அன்னைக்கு TNPSCயில் நடந்த AE counselling CV போனாங்களே, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட்லையும் கேட்டிருக்காங்க, நம்மக்கிட்ட கால் பண்ணியும் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அன்னைக்கு நடந்த அந்த சிவியை பற்றி பார்க்குறது தான் இந்த ஒரு பதிவு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து அந்த 9/1/2024 அந்த AE எக்ஸாமுடைய சிவியில் கலந்துக்கிட்டவங்க கூடிய ஸ்லாட்டு. ஸோ அந்த 9/1 அன்னைக்கு அவங்க வந்து 8 மணிக்கு உள்ள அவங்க டைம். அங்கே முடிஞ்ச பிறகு என்ன அங்கே நடந்துச்சு அப்படின்னா, அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நடந்தது கவுன்சிலிங்கே கிடையாது. இது வந்து அவங்களுடைய சிவி சரியாக அப்லோடு பண்ணாமல் விட்ட 109 பேருக்கு மட்டும் அழைப்பாணை விடுத்து அவங்கள மட்டும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை ஃபிசிக்கலாக வெரிஃபிகேஷன் பண்ணி அப்லோடு பண்ணுறாங்க. அவ்வளோதான். வேறு கவுன்சிலிங்கோ மற்றபடி எதுவுமே நடக்கவே இல்லை. ஸோ அன்னைக்கு நடந்தது ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான். அவங்க வந்து அதில் வந்து 109 பேரில் எல்லாருமே அட்டன் பண்ணாங்களா, இல்லை அட்டன் பண்ணாமல் இருந்தவங்க எவ்வளோ பேர், அந்த டீட்டெயிலாக நமக்கு ப்ராப்பராக நமக்கு வந்து இன்னும் நமக்கு அஃபீஷியலாக வந்து TNPSC சொல்லுவாங்க. ஸோ 109 பேரில் யார்கிட்டையெல்லாம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்து சரியாக அப்லோட் பண்ணாமல் விட்டுருப்பாங்க, அவங்க மட்டும்தான் போய் அதில் போய் அட்டன் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி வந்து யார் யாரெல்லாம் வந்து ஜெயிச் ஆனாங்களோ அது நமக்கு தேவையில்லை. ஸோ யாரெல்லாம் அந்த ஃபிசிக்கல் சிவி அட்டன் பண்ணியிருக்காங்களோ அவங்கள மட்டும் அந்த ஃபிசிக்கல் சிவி அட்டன் பண்ணவங்களில் அவங்களில் யார் அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்கள TNPSC வந்து கொண்டு போவாங்க. அடுத்த ஸ்டெப்பு என்ன அப்படின்னா இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ இன்டர்வியூ கூட்டு போகிறதுக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கன்னு இந்த ஃபிசிக்கல் சிவியில் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணவங்கள்லேருந்து யாரெல்லாம் அதுக்கு தகுதியாக இருக்காங்களோ அவங்கள வந்து இன்டர்வியூக்கு TNPSC தனியாக ஒரு கால்ஃபர் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஓரல் டெஸ்ட்டு, அதான் இன்டர்வியூ. ஓரல் டெஸ்ட்டு முடிஞ்ச பிறகு அவங்களுடைய written test mark, oral test mark அதெல்லாம் வச்சு அந்த கட் ஆஃப்குள்ளே வந்து எடுத்து அவங்க அடுத்த ஸ்டெப்பு போஸ்டிங் உண்டான இதை ஸ்டெப் ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நடந்தது ஒன்லி ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான், மற்றது கிடையாது. ஸோ அடுத்த ஸ்டெப்பு வந்து என்னென்னா இன்டர்வியூ தான். இன்டர்வியூ யாரை கூப்பிடுவாங்க அப்படின்னா இந்த 109 பேரில் அந்த 9ஆம் தேதி போய் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களில் சர்டிஃபிகேட் சரியாக அப்லோட் பண்ணி எல்லாமே ப்ராப்பராக யார் இருக்கோ அவங்கள மட்டும்தான் ஓரல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க.
109 பேரில் அட்டன் பண்ணவங்க எவ்வளோ பேர், அந்த அட்டன் பண்ணவங்களில் எவ்வளோ பேர் இன்டர்வியூக்கு எலிஜிபிளோ அவங்கள மட்டும்தான் அவங்க கூப்பிடுவாங்க, எல்லாரையுமே கூப்பிட மாட்டாங்க. ஸோ அப்போ அதுக்கு வந்து ஃபில்டர் ஆயிரும். அட்டன் பண்ணாதவங்க, அட்டன் பண்ணவங்க, அப்போ யாரெல்லாம் பண்ணலையோ அவங்க ஃபில்டர் ஆயிடுவாங்க. அட்டன் பண்ணவங்களில் எத்தனை பேர் சிவி சரியாக அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அவங்களில் எல்லாருமே கொண்டு போக மாட்டாங்க. அதுலேயும் வந்து அதில் யாரெல்லாம் இன்டர்வியூ குவாலிஃபை ஆகிறாங்களோ அவங்கள மட்டும்தான் உள்ளே கொண்டு போவாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு கூட்டு போவாங்க. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா ஓரல் டெஸ்ட்டு, அதாவது இன்டர்வியூ. இன்டர்வியூவில் வந்து இவங்க யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க TNPSC இதே மாதிரி அவங்களுக்கு அப்போ ஒரு வந்து ஒரு அவங்க SMS மூலமாகவோ இமெயில் மூலமாகவோ TNPSCலேயும் அறிக்கை விட்டுருப்பாங்க, இந்த மாதிரி ஓரல் டெஸ்ட்டுக்கு இன்றைக்கி வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க ஓரல் டெஸ்ட் அட்டன் பண்ண பிறகு அவங்க அந்த அந்த ஓரல் டெஸ்ட்டில் அவங்க வாங்கின ஓரல் டெஸ்ட் மீன்ஸ் இன்டர்வியூ தான். ஸோ அதில் அவங்க வாங்கின மார்க்கு, அவங்க எழுதின ப்ரீவியஸ் ரிட்டன் எக்ஸாமில் வாங்கின மார்க்கு, அவங்க ஓரல் டெஸ்ட்டில் வாங்கின மார்க்கு ரெண்டையும் ஆட் பண்ணி அந்த கட் ஆஃப் எவ்வளோ ஏற்கனவே எவ்வளோ போயிருக்கு, இவங்க எவ்வளோ மார்க்கில் இருக்காங்க, அந்த கட் ஆஃபுக்கு உள்ளே வராங்களா இல்லை வெளியே வராங்களா, அடுத்து என்ன செய்ய போகிறாங்கிறத TNPSC நமக்கு ஃபர்தராக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு நடந்தது physical CV, then oral test, interview. Interview முடிஞ்ச பிறகு எக்ஸாம் மார்க்கையும் இன்டர்வியூ மார்க்கையும் ஆட் பண்ணி அப்புறம் வந்து அதை என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு அதை கொண்டு போவாங்க. ஸோ அதனால வேறு ஏதாவது உங்களுக்கு இதை பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக தெளிவு வேணும்னா நம்ம அப்டேட் பண்ணிடலாம். ஸோ அதனால் இப்போதைக்கு இது மட்டும்தான். ஸோ நீங்கள் யாரும் வேறு எதை பற்றி திங்க் பண்ண வேணாம், ஃப்ரீயாக இருங்க. ஏற்கனவே ஏஇயில் செலக்ட் ஆகி போஸ்டிங் செலக்ட் பண்ணி வெயிட் பண்ணுறவங்களுக்கு அவங்கள வந்து என்ன நடக்கும் அப்படின்னு TNPSC ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். இவங்களுடைய ஒர்க்கு போய்கிட்டு இருக்கட்டும். இந்த ஒர்க்கு முடிஞ்ச பிறகு என்ன செய்ய போகிறாங்கன்னு TNPSC inform பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. இன்ஃபர்மேஷன் ப்ராப்பராக TNPSC சொல்லுவாங்க, அதை மட்டும் நம்ம நம்பிக்கிடலாம். ஸோ இவங்க வந்தால் அவங்க நமக்கு பாதிக்கும் பாதிக்காது அதை பற்றி யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ணிக்கிற வேணாம். இந்த 109 பேரில் அட்டன் பண்ணவங்களில் யார் குவாலிஃபையோ அவங்க தான் இன்டர்வியூ போக போகிறாங்க. அந்த இன்டர்வியூவில் வாங்கின மார்க்கை வச்சு தான் அடுத்த ஸ்டெப் போக போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை ரொம்ப கம்மி, 109னா கொஞ்சமாக கம்மியாயிரும். அது மட்டும் இல்லாமல் இவ interview mark, oral test mark ரெண்டையும் ஆட் பண்ணி அவங்க கட் ஆஃபில் அதிகமாக வந்துட்டாங்கன்னா, ஏற்கனவே லாஸ்ட்டில் அந்த ஏழில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களே அவங்க மார்க்கை விட அதிகமாக வந்துட்டாங்கன்னா அதை வந்து ஏற்கனவே உள்ள போஸ்டிங்கை பாதிக்குமா அப்படிலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் திங்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதிகமாக கட் ஆஃப் அதிக மார்க் வந்தாலும் வராமல் விட்டாலும் TNPSC உடைய என்ன ஸ்டெப்பு இருக்கோ அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். TNPSC இன்னும் அது குறித்து அபிஷியலாக ஒன்றுமே அவங்க இன்னும் சொல்லவே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு இன்டர்வியூக்கு அவங்க கூப்பிடட்டும், இன்டர்வியூ முடியட்டும். இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு அவங்க ஒரு டீட்டெயில்டாக வந்து ஒரு நமக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க, யாரெல்லாம் தேர்வு செஞ்சுருக்காங்க, அடுத்ததுக்குன்னு. ஸோ எப்படி உங்களுக்கு இப்போ AE ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி இப்போயும் நடக்கும். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபஸ்ட்டு தேசியப்பட்டவங்க எப்படி எக்ஸாமு, ஓரல் டெஸ்ட்டு, அப்புறம் போஸ்டிங் செலக்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இவங்களுக்கும் நடத்துவாங்க. ஸோ அதனால் ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து பெரிய இது ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த ஏஇயில் நடந்த சம்பவங்கள் இது மட்டும்தான், அன்றைக்கி நடந்தது இந்த இது மட்டும்தான். அடுத்து என்னன்னு சொல்லியிருக்கேன், இது எந்த மாதிரி போகும்னு நம்ம சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். அஃபீஸில் நமக்கு கிடைக்கவும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம் ப்ராப்பராக. Thank you.